5 4 2 என்ற புள்ளியிலிருந்து x plus 1/2 is equal to y minus 3/3 is equal to z minus 1 by minus 1 என்ற நேர்கோட்டிற்கு வரையப்படும் செங்குத்து கோட்டின் அடியை காண்க. மேலும் செங்குத்து கோட்டின் சமன்பாடையும் காண்க. ஸோ நமக்கு இதான் கொடுக்கப்பட்ட கோடு, இதான் நமக்கு கொடுத்திருக்கிற புள்ளி 5 4 2. இந்த புள்ளியிலிருந்து நமக்கு இந்த கோட்டினுடைய செங்குத்து அடி, அதாவது இந்த செங்குத்து கோடை வரைஞ்சோம் அப்படின்னா இந்த அடி, இந்த புள்ளியை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த புள்ளி வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த செங்குத்து கோட்டினுடைய சமன்பாடையும் நம்ம வந்து கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து பேர் வச்சுக்கிறேன் நான். இதுக்கு புள்ளி ஏ அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். இந்த புள்ளியை வந்து நான் புள்ளி பி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன். ஓகே, இந்த புள்ளியை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வந்து இந்த கோட்டின் மீதம் இந்த புள்ளி தான் இந்த பி. ஓகே, அதை கண்டுபிடிச்சிடலாம். ஏங்கிற புள்ளி வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க, அதை நம்ம வந்து இங்க எழுதிக்கலாம். அந்த புள்ளி எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இந்த 2, ஸோ 2t இங்கே வந்து என்னது நமக்கு பொது வடிவத்தில் மைனஸ் இருக்கணும். ஸோ மைனஸ் இல்லைங்கிறதுனால இது மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்னு அர்த்தம். ஸோ 2t minus 1 comma அதுக்கப்புறம் இங்கே வந்து 3t plus இந்த 3 கமா இது வந்து என்னது மைனஸ் டி, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே மைனஸ் 1 தான் இருக்குது, அதனால பிளஸ் 1. ஓகே, ஸோ இங்கே 2t இதனுடைய, அதாவது இங்கே மைனஸ் அப்படிங்கிறதான் பொது வடிவம். ஸோ பிளஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஆஃப் மைனஸ் 1. So 2t minus 1 3t plus 3 minus t plus 1. Okay, so இப்போ எல்லாமே புள்ளியா இருக்கு. இதை வந்து நம்ம வந்து வெக்டரா எழுதிக்கலாம். ஸோ இங்கே ஏ அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நம்மளுடைய வெக்டரா எழுதும்போது ஓஏ வெக்டர் இது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து 5i vector plus 4j vector plus 2k vector. So இதையும் வந்து ஓபி வெக்டரா எழுதணும்னா நமக்கு 2t minus 1 i vector plus 3t plus 3 j vector, அதுக்கப்புறம் plus 1 minus t k vector. Okay, so இப்போ நம்ம வந்து என்னது ஏபி வெக்டர் கண்டுபிடிக்கலாம். So AB vector is equal to நம்ம ஃபார்முலா தெரியும், OB vector minus OA vector. So this is equal to நமக்கு இதுல இருந்து இதை கழிச்சிட வேண்டியதான். ஸோ நமக்கு 2t minus 1 minus 5 i vector, so plus நமக்கு 3t plus 3 minus 4 j vector, அதுக்கப்புறம் plus 1 minus t minus 2 k vector. So இது வந்து நமக்கு 2t minus 6 i vector plus 3t minus 1 j vector plus இங்கே 1 மைனஸ் 2ங்கிறது மைனஸ் 1. ஸோ நமக்கு மைனஸ் டி மைனஸ் 1 கே வெக்டர். ஓகே, ஸோ இதான் நம்மளுடைய ஏபி வெக்டர். ஸோ நமக்கு இங்கே இன்னொரு கண்டிஷன் தெரியும். அதாவது இந்த கோடானது இந்த கோட்டிற்கு செங்குத்து. ஸோ இந்த கோட்டினுடைய இணை வெக்டர் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அதாவது இந்த கோட்டை வந்து வெக்டர் வடிவத்தில் எழுதணும்னா அந்த இணைக்கு தொடர்பான வெக்டர் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து நமக்கு 2i vector plus 3j vector minus k vector, அதாவது இந்த வேல்யூஸ். ஓகே, ஸோ இதுக்கு வந்து ஒரு பேர் வச்சுக்கலாம். இது வந்து என்னது நமக்கு பி வெக்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து ஏபி வெக்டரும் நமக்கு பி வெக்டரும் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்து அப்படின்னு தெரியும். அதனால நமக்கு வெக்டர்ல வந்து ஒரு கண்டிஷன் தெரியும். அதாவது ஏபி வெக்டர் புள்ளி பெருக்கல் பி வெக்டர் வந்து 0 அப்படின்னு தெரியும். அந்த கண்டிஷனை வச்சு தான் நம்ம வந்து டி வேல்யூ வந்து கண்டுபிடிக்க போறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து இதான் வந்து நம்மளுடைய ஏபி வெக்டர், இதான் நம்மளுடைய பி வெக்டர். ஸோ 2 பெருக்கல் 2t minus 6, அதுக்கப்புறம் ப்ளஸ் நமக்கு 3 பெருக்கல் 3t minus 1 plus அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 1 பெருக்கல் மைனஸ் டி மைனஸ் 1 is equal to 0. So இங்கே ரெண்டால பெருக்கும்போது நமக்கு 4t minus 6 12, இங்கே ப்ளஸ் 3 9t minus 3, இங்கே மைனஸால் பெருக்கும்போது இது ப்ளஸ் டி ப்ளஸ் 1 is equal to 0. 4 இங்கே 9 இங்கே 1, ஸோ 10 14. ஸோ 14t இங்கே மைனஸ் 12 இங்கே மைனஸ் 3, ஸோ மைனஸ் 15, இங்கே வந்து என்னது ப்ளஸ் 1 இருக்குது. ஸோ மைனஸ் 14, ஸோ அந்த பக்கம் வரும்போது அது ப்ளஸ் 14 அப்படின்னு மாறிடும். So which implies t is equal to 1. So இதான் நமக்கு கிடைச்சிருக்கிற டீனுடைய வேல்யூ. ஸோ இதுல இருந்து நம்ம வந்து இந்த புள்ளியை வந்து கண்டுபிடிச்சிடலாம், அந்த பி அப்படிங்கிற புள்ளி. ஸோ which implies புள்ளி பி is equal to நமக்கு 2t minus 1, டீங்கிறது 1ங்கிறனால 2 மைனஸ் 1ங்கிறது என்னது நமக்கு 1. அதுக்கப்புறம் இங்கே 3 ப்ளஸ் 3 6, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 1 இது ப்ளஸ் 1, ஸோ 0. ஸோ பிங்கிற புள்ளி வந்து என்னது நமக்கு 1 6 0.
அதுதான் நமக்கு கேட்டிருக்கிற செங்குத்து கோட்டின் அடி. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு அடுத்த வேலை என்ன அப்படின்னா வந்து அந்த செங்குத்து கோட்டினுடைய சமன்பாடை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இது ரொம்ப சிம்பிள். ஏன் அப்படின்னா வந்து நமக்கு ஏ அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி கொடுத்துருக்குறாங்க, அதாவது 5 4 2. அதுக்கப்புறம் பி அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க, 1 6 0 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு இரண்டு புள்ளிகள் கொடுத்தா ஒரு நேர்கோட்டினுடைய சமன்பாடை வந்து கண்டுபிடிக்க தெரியும். அந்த ஃபார்முலா ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். நமக்கு x minus x1 divided by x2 minus x1 is equal to y minus y1 divided by y2 minus y1 is equal to z minus z1 divided by z2 minus z1. Okay, so இதான் நம்மளுடைய x1 y1 z1, இது நமக்கு x2 y2 z2. இப்போ நம்ம வந்து இதை சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து x minus 5 divided by நமக்கு 1 minus 5 is equal to y minus 4 divided by 6 minus 4 is equal to நமக்கு z minus z1ங்கிறது வந்து 2 divided by z2ங்கிறது வந்து 0 minus 2. So which implies இதான் நமக்கு தேவையான ஆன்சர். அதாவது இதை சிம்ப்ளை பண்ண போகிறோம். ஸோ x minus 5 divided by minus 4 is equal to y minus 4 divided by 6ல் 4 போச்சுன்னா 2 is equal to z minus 2 divided by minus 2. So இதுதான் நமக்கு தேவையான கோடு. இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.